டேய் ஒன்றரை ஆயிடுச்சுடா.
எவ்வளோ?
ஒன்றரை.
சுபாஷ் அவங்க அப்பா பாரா அவர் கத்துறாரு.
ஐப்பா இந்தா எடு, நான் வீட்டுக்கு போக போகிறேன். கட்டியா?
திங்கள் குலத்தின் மத தெரிவித்து குமாரன். திங்கள் குலத்தின் மத தெரிவித்து குமாரன். தெரிவித்து குமாரன்.
டேய் அடி.
உள்ள போயிட்டு நோ, நான் ஒரு தண்ணி வச்சு
கவுரு எடுத்துக்கோ.
ஐயா, இதிகாசம் என்பது ரெண்டு.
இதிகாசம் எத்தனை? இரண்டு.
ஆமா,
ஒன்று,
என்னடா மறுபடியும்
ராமாயணம்,
இன்னொன்னு
52 இல்லையாடா?
மகாபாரதம்.
மகாபாரதம். அதுல ராமாயணத்துல யாருக்கு மோட்சம்?
ஆமா, ராமாயணத்தில் வாலிக்கு மோட்சம்,
மகாபாரதத்துல இந்த கர்ணனுக்கே மோட்சம்.
மகாபாரதம் இந்த கர்ணனுக்கு மோட்சம். ஆமா, கர்ணனுக்கே மோட்சம்.
இந்த கர்ணனுக்கே மோட்சம். ஏய், அப்படி இருக்கதா?
ஓ ஆமா,
இந்த கர்ண மோட்ச நாடகத்தை மட்டும் 4 வாத்தியார் எழுதியிருக்காரு.
நாடக ஆசிரியர் எழுதியிருக்கிறாங்க.
4 எப்படி தெரியுமா?
எப்படி ஐயா?
அதுக்கு முன்ன ஃபர்ஸ்ட் பாடி வந்தனே, கதிரவன் ஈன்ற மைந்தன் அதிக பல முடியோன் கர்ணாபிஷேகன் வந்தேன் அப்படின்னு யார் எழுதினாரு?
கதிரவன் என்ற ஆமா, பலமுடியோன். ஆமா, யாருங்க?
விழுப்புரம் பக்கம் சாலை கிருஷ்ண ஐயா எழுதிட்டாரு.
ஆமா, எழுதிவிட்டார்.
அதுக்கப்புறம் பண்ணனே இதே விழுப்புரம் பக்கத்துல தேவனாம்பட்டினம் ராஜகோபாலாச்சாரி அங்குதேசாதிபதி வந்து நல்ல யானை தேர்பதி சேனைக்கதிபதி
ஆமா ஆமா, அவர் எப்படி எழுதியிருக்கிறாரு? அங்கு தேசாதிபதி வந்து யானை தேர் பரி சேனை தளபதி.
தளபதி பொங்கவர் மதிக்க ஜெயம் தந்து
ஆமா, பொங்கவர் மதிக்கம் ஜெயம் தந்து திங்கள்.
தண்ணியில் மணிமகடு மின்னி ஜொலித்திட அந்த கண்ணில்லாம என்ன கண்டு கழித்திடா.
ஆமா, கண்டுகளித்திர கண்ணில்லாதவன் திருதிராட்டிதான் அவருடைய மைந்த துரியோதன.
கண்ணில்லாத மைந்தனாரு அப்படின்னு ஒரு வாத்தியார் எழுதிட்டாரு.
ஆமா, திங்கள் குலத்தில் வந்தோ தெருவி குந்தி மைந்தன்.
ஆமா, அது மட்டும்தான்.
ஆமா
அதே கடலூர் பக்கம் பகண்டை குருத்தி நாடக ராமகிருஷ்ண நாடக பேரரசர் அவர் எப்படி எழுதிட்டார் தெரியுமா?
ஆமா ஆமா, எப்படி எழுதிருக்காரு?
இதோட சொல்றேன். கர்ணாபிஷேகன் வந்து வணங்கிய தளபதி தானா, வணங்கிய தளபதி தானா, தங்கள் சக்தியா ஓடி தந்தே.
கோகுல் ஒன்றரை ஆயிடுச்சுடா. என் மூஞ்சில எதனா இருக்குதா? என் மூஞ்சில எதனா இருக்குதா?
ஆடா ஆரா போகண மலை அடியா பூஜன்.
அண்ணா.
ஆரா போகண மலை அதிக அதிக அந்த அஷ்டத்திகளோ வெற்றியை புரிந்தோம். அந்த அஷ்டத்திகளோ வெற்றியை புரிந்தோம்.
ஓமண்ணா.
யா
அகண்டை குறித்த பேராசிரியர் எப்படி எழுதியிருக்காரு பாத்தியா?
வீரனா கர்ணாபிஷேகன் வந்து நல்ல சிலவடி வழிகே தளபதி சேனா பட்டங்கட்டிய ஒளியை தந்தேன்.
ஆமா, வேணும் ஒளியை தந்தேன்.
அது மட்டும் தான் விளக்குங்க.
அது மட்டும் தான் விளக்கம்.
ஆமா
ஓமண்ணா.
ஏய் இப்ப நான் எந்த நாட்டுக்கு அதிபதி எதனா தெரிஞ்சிச்சா?
ஐயா, எப்பேற்பட்ட அஸ்திரா அங்குதேச ஆண்டு வரக்கூடிய.
டேய், மன்மதன் இருத்த இடமோ
ஆமா
இழுத்த
அங்கே என்று பெயர்.
ஆமா
அங்க தேசத்தை ஆண்டு வரக்கூடிய
விக்கி இந்த விக்கி
ஆமா.
நான் தான் கண்ணாபிஷேகா, நான் தான் கண்ணாபிஷேகா.
ஏன்னா மன்மதனை தகனம் செய்த இடத்திற்கு அங்குதேசம் என்று பெயர்.
ஆமா, பெயர் ஆண்டு வரக்கூடிய.
அப்பேற்பட்ட அங்குதேசத்தை ஆண்டு வரக்கூடிய இவர்தான் கர்ணாபிஷேகன்.
டேய், அங்க தேசத்துல உட்காந்து மணிப்புடி செஞ்சு எனக்கு என்ன வேலை தெரியுமா?
ஆமா. ஆமா, தெரியுங்க
என்ன வருங்க? கேட்ட பொருள் அளிக்கும் கண்ணாதீரா.
ஆட
கேட்ட பொருள் அளிக்கும் கண்ணாதீரா.
தலை கொண்டா பையா.
போலாமா?
கேட்ட பொருள் அளிக்கும் கேட்டு பெற்ற கண்ணாதீரா. கேட்ட பொருள் அளிக்கும் கேட்டு பெற்ற கண்ணாதீரா. நான் வாரி வாரி கொடுத்தேன்.
இல்லையா?
ஏய்,
ஐயா, கேட்ட பொருளளிக்கும் கெடிப்பட்ட கர்ணராஜ்.
கேட்ட பொருள் அளிக்கும். ஏய், என்னுடைய நாட்டு அங்கு தேசத்துக்கு யார் வந்தாலும் கத்தி குட்டி கவி பாடி யோகி சங்கமர் அரிதேசி பரதேசி யாரு வந்து என்னிடத்தில் எதை கேட்டாலும் இல்லை என்று வாரி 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 கொடுக்கிற கர்ணாபிஷேகா.
ஆமா ஆமா. கவிபாடி ஜோகிய ஜங்கமர் அர்தேசி பரதேசி. ஆமா. வாரி வாரி. என்ன அங்கு தேசத்தில கத்தி குட்டி கவிப்பாடி ஜோகியர் ஜங்கமர் ஏழை எளியோர் யார் வந்து எதை கேட்டாலும் இல்லை என்று சொல்லாமல் வாரி வாரி கொடுக்கக்கூடிய குடைவல்ல இடைவல்ல தான வீர தான வள்ளல் அங்குதேச கர்ணாபிஷேகன்.
ஆமா, கவிப்பாடி. ஆமா ஆமா, எதை கேட்டாலும் சொல்லாமல். ஆஹா, தானவல்லல் கர்ணாபிஷேகன்.
கர்ணாபிஷேகா.
ஏங்க வாரி வாரி கொடுக்கின்றீங்களே, இதெல்லாம் யாருடைய சொத்து?
ஓ, வைய போற புள்ள சத்தியமா சொல்றா, இது என்னுடைய பொருள்.
அதான பார்த்தா.
அதான் பின்ன சொந்த பொருளை தான் அள்ளி கொடுக்க மாட்டேன்.
ஆமா, சொந்த பொருளா இருந்தா ஒரு ரூபாய் கொடுப்பானா?
அதான் பின்ன கொடுக்க மாட்டான்.
கொடுக்க மாட்டான். அந்த மாலை இருந்து 500 ரூபாய் அவன் புடி வச்சுக்கிறான்.
அது அவன் புடிக்க போட்டாங்க.
ஆமா.
ஏய், குடுக்கறதுக்கு ஒரு மனசு வேணும்.
ஓ ஆமா.
ஆஹா,
அப்படி ஏய், என் கையில இருக்கிறியா எனக்கு என்ன தெரியுமா?
ஆமா.
மேகவாகனார் பார் பெற்ற அந்த வெயிலவன் நீமை தங்கி
வெயிலவனியுமே தங்கே
ஆகிய முனியோரு கீழ்ந்து வரும் நான் அருபெரும் சாபம் பெற்றேன்.
அருதவ சாபம் பெற்றே.
டேய், சாபனா என்னடா?
ஐயா, சாபம்னா நம்மளுக்கு கொடுக்க தந்திர மாரி. ஆமா, அப்பேற்பட்ட சாபம் என்ன சாபம்?
டேய், அது சபிப்பது.
ஆமா.
சாபம்ன்றதுக்கு இன்னொரு பொருள் என் கையில் இருக்கக்கூடிய இது பத்தியா?
என்ன பொருளுங்க? ஆமா.
காலாவிருட்டம் என்று பராபரம் என்று சொல்லக்கூடிய கால விருட்டம் வில்லு.
ஆமா.
வில்லுக்கு மறுபொருள் சாபம் என்று பெயர்.
சாபம் என்று பெயர்.
ஆமா.
ஆமா.
இந்த வில்லு எப்படி தெரியுமா என்கிட்ட வந்துச்சு?
எப்படி வந்துச்சுங்க?
முன்னொரு காலத்துல இந்த ஆச்சாரி இருக்காங்க பாரு.
ஆமா. ஆமா.
நாமெல்லாம் ஆச்சாரிங்களோ அவ்வளவு கீழ்வாளமா பேசுறோம்.
ஆமா.
கம்மாலாம் சூத பூங்கவா அப்படின்னு கீழே பேசுறோம், கீழான ஜாதி அப்படின்னு பேசுறோம்.
ஆமா. ஏழாம் தேதிக்கெல்லாம் கீழே ஆமா.
ஆனா அந்த தேவர்களுக்கே மேலானவர் ஆச்சாரிங்க.
ஆமா. ஆமா. ஆச்சாரிகள்.
தேவர்களா அந்த ஆச்சாரிங்களா ஒன்று சேர்ந்து இந்த பராபரம் என்று சொல்ற பராபரம் என்று சொல்லக்கூடிய கால உருட்டத்தை யாருக்கு கொடுத்தாங்க?
ஆமா. பராபரம் என்று சொல்லக்கூடிய. ஆமா. யாரு கொடுத்தாங்க?
தேவேந்திரனுக்கு பரிசளித்தாங்க.
தேவேந்திரனுக்கு பரிசளித்தாங்க.
எப்படி?
ஆமா.
அந்த தேவேந்திரனுக்கு பரிசளித்தாங்க.
ஆமா.
அந்த தேவேந்திரனுக்கிட்ட இருந்து யாருக்கு போனது?
ஆமா.
என் தந்தையாகப்பட்ட சூரிய நாராயணமூர்த்திக்கு போனது.
யாருக்கு போனது? ஆமா.
அவரிடம் யாருக்கு போனது?
யாருக்கு போனது?
என் குருவாகிய பரசுராமர் தந்தை ஜமுனகிரி மகாமுனிவரிடம் சென்றது.
ஆமா. ஜமதக்கடைக்கு போச்சு.
ஜமுனகிரிக்கு போச்சு.
ஆமா.
ஜமுனகிரியிடம் இருந்து என் குரு பரசுராமரிடம் வந்துச்சு.
ஆமா.
அந்த பரசுராமரிடம் இருந்து நான் பெற்று
ஓ, பரசுராமரிடம் உன்னுடைய வில்லை பெற்று விட்டீங்க. ஆமா.
பராபரம் என்று சொல்லக்கூடிய கால எடுத்து நான் அவரிடம் பெற்றேன்.
கால விருட்டம். ஆமா.
டேய், அது மட்டுமா?
ஆமா.
கைத்தழியுதுடா.
இந்த வில்லால நான் எப்படி இந்த நாட்டு வாங்கணும் தெரியுமா?
எப்படிங்க?
முன்னொரு காலத்துல திருகராட்டினுக்கும் திருகராட்டினுக்கும் காந்தாரிக்கும் சுத்தமா ஒரு 100 பிள்ளைங்க.
ஆமா. ஆமா. திருதாட்டு. ஆமா. ஒரு 100 பிள்ளைங்க.
வச்சுக்கிறேன் உங்களை.
துரியன் முதல் விகடன் வரை கடைசி.
ஆமா.
பஞ்சா பாண்டுக்கும்
அவங்க.
டேய் ஆட்டி
ஆமா, 5
குந்தி
விடாதடா.
பேருங்க.
மாத்திரைக்கும் பிறந்த பிள்ளைகளும் 5 பேர், 105 பேர் ஆச்சு.
ஆமா. இவங்க 100, இவங்க 5, 105 பேரு.
ஆட்டி விட்றான்
ஆமா.
இவங்களாம் சின்னஞ்சிறு வயசுல
லூசு புள்ளி.
ஆமா.
பாட கல்வி சாலை கத்துக்கிறதுக்கு துரோணாச்சாரியிடம் போனாங்க.
ஆமா.
பள்ளி பள்ளி எல்லாம் முடிஞ்சிச்சு, பாடசாலையில எல்லாம் கத்து முடிஞ்சிச்சு.
பாடகசாலையில. ஆமா. ஆமா.
வில்லாரங்க பயிற்சி போட்டு வைக்கிறாங்க.
பரீட்சை வைக்கிறாங்க.
எப்படி பரீட்சை வைக்கிறாங்க?
பரீட்சை வைக்கிறாங்க. ஆமா.
அப்போ முதல் முதல்ல என் தம்பி இருக்கான் பாரு துரியா, துரியோதனுக்கும் அந்த தடி பையன் பீமா இருக்கான் பாரு, அவங்க 2 பேருக்கும் சண்டை.
ஆமா. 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 சண்டை.
2 பேருமே தோப்பு கழிப்பு இல்லாம அடிச்சுன்னு 2 பேருமே சமமா இருந்தாங்க.
சமமாகிறாங்க.
அப்புறம் கூப்பிட்டாங்க அந்த அர்ஜுனனை.
ஆமா. அர்ஜுனனை கூப்பிட்டாங்க.
வந்தான் வில்ல அரங்க போட்டியில சபை மேல யாருனா அடித்தான் ஆகாயமா இருக்கா வில்லா அடித்தா இருக்காம அப்படி சும்மா சிங்கம் போல கர்ஜித்து சென்றது.
யாரா? ஆமா, வில்ல. ஆமா. ஆமா. ஆமா.
சபையவர்களெல்லாம் பார்த்துட்டு அர்ஜுனனே வில்லாளி, அர்ஜுனனே வில்லாளி, அர்ஜுனனே வில்லாளி என்று யாரும் ஏற்றி போட்டி போடுறாங்க.
பார்த்து அர்ஜுனனே சிறந்த வில்லாளி, அர்ஜுனனே சிறந்த வில்லாளி என்று ஏற்றி போட்டு துதிகள் செய்யறாங்க. ஆமா.
நானும் எங்க அப்பா திருகுராட்டுன்னு தேர் ஓட்டுற ஆளு.
ஆமா.
எங்க அப்பா கூட நானு ஓரமா நின்னுங்கிறேன் அந்த சபையில.
ஆமா. நின்னுக்கிறீங்க சபையில.
எனக்கா
என்னடா இது?
அர்ஜுனனே வில்லாளின்னு சொல்றாங்களே அப்படின்னு சரியான கோவம் வந்துச்சு.
ஆமா. கோவம் வந்து விட்டது.
அதுதான் அவரு கற்றுக் கொடுத்த துரோணாச்சாரி இருக்காரு பாரு, அவர் என்ன சொல்றாரு?
ஆமா. ஆமா.
அரே சபையார்களே, குரு பெரியார்களே, இந்த சபையில் என் மாமாக்கனை யாராவது வெல்ல திறமையானால்,
ஆ ஆ ஆ என் மாணாக்கனை யாரனா வெல்ல முடியுமா?
என் மாணவனை யாராலும் உங்களால இவனை விட ஜெயிக்க
ஜெயிக்க முடியும்.
சோறு போறியா?
முடியுமா?
ஆமா.
அப்படி இருந்தா இந்த சபையில காட்டுங்க அப்படின்னு ஒரு கீழ்த்தனமா பேசுறான்.
ஆமா. ஆமா.
வந்துச்சு கோபம்.
கோவா
உடனே இப்படி ஏறி குதிச்சான்.
எழுந்திருச்சா.
குதிச்ச உடனே எடுத்தேன் ஒரு அம்ப, அடிச்சேன் ஆகாயமாக ஓடுது.
ஆமா. அம்பா ஆகாய மார்க்கமாக.
அடே குரு பெருர்களே, சபையார்களே, இது இதோ பாருங்கள், இங்கிருந்து அந்த கைலங்கிரி ஆகக்கூடிய பரம கடவுள் தெரிகிறார்.
குரு பெரியவர்களே, சபையர்களே. ஆமா. ஆமா.
இங்கிருந்து தரிசனம் செய்யும்.
ஆமா.
இன்னொரு கணை எடுத்தேன், அடித்தேன் ஆகாரமாக.
ஆமா. ஆகாய மார்க்கமாக.
எங்க உலகளந்த எம்பார் மேனமாட வைகுண்டம் சென்றது.
வைகுந்தம். ஆமா.
இங்கிருந்து தரிசனம் செய்யுங்கள் சொல்றார்.
ஆமா.
அடித்தேன் இன்னொரு கணையை, சத்தியலோகம் சென்றது.
ஆமா. ஆமா.
அயனாகப்பட்ட பிரம்மதேவன் காணுகின்றார்.
ஆமா.
இங்கிருந்தே தரிசனம் செய்யுங்க அப்படின்னு சொன்ன.
ஆமா. ஆ
எழுந்தான் திருட்டு கிருபாச்சார்.
ஆமா. கிருபாச்சாரி.
அடே கர்ணா, நீயோ என்ன ஜாதி, என்ன மதம், யாரு நீ?
அடே கர்ணா, என்ன ஜாதி, என்ன மதம்? ஆமா.
இது சத்திரியர்களுக்கு மட்டும் உண்டான சபை.
சத்திரிக்கார சபை இது. ஆமா.
நீ யாரு?
யாரு?
நீ இங்க வரலாமா?
வரலாமா?
உன் தந்தை யாரு?
ஆமா.
உன் தாய் யாரு அப்படின்னு கேட்டாங்க.
ஆமா. பானப்பிரக செய்யலாமா?
அப்படின்னு கேட்டாங்க.
ஆமா.
டேய், உயிர் போய் கூட வாழ்ந்துடலாம், ஆனா சத்தியமா சொல்ற மானம் போய் எங்கேயுமே வாழ முடியாது.
ஆமா. வாழக்கூடாது.
அந்த மானம் தான் அழுது அப்படியே ஒரு ஓரமா குறுகி நின்னுட்டேன்.
ஆமா. ஆமா. ஓரமா இருக்கிறீங்க.
அந்த நேரத்துல எனக்காக ஒரு குரல் வந்தது.
ஆமா. யார் ஐயா?
கௌதம மகாமுனிவர் என்ன சொன்னார் தெரியுமா?
கௌதம மகாமுனிவர் என்ன சொல்றாரு?
அந்த அடி பிறந்த அன்று தூணில் அரங்கும் தேரும் யாகின.
அரிபிறந்து அன்று தூணில் அரணுமே சிவமாகினார்.
அடி பிறந்த அன்று தூணில் அரங்கும் தேரும் யாகின.
அரிபிறந்து அன்று தூணில் அரணுமே சிவமாகினார்.
அந்த பரம முனிவரும்
முன்னாடியே லைட்
பரவாய் அந்த முனிவர்களும் பரசுராமராகினார்.
அந்த பரம உண்ட முனிவரும் பரசுராமர் மைந்தரோ.
எங்கடா போக முடியும்?
அந்த முன்றி வந்து
கௌதம மகாமுனிவர்.
கௌதம மகாமுனிவர் இருந்தாரு.
ஆமா.
சபையார்களே, குரு பெரியார்களே, அந்த சிவபெருமான் இருக்காரு, அவரோ மூங்கில் காட்டில் பிறந்தவர்.
சபையோர்களே, பெரியோர்களே. ஆமா. மூங்கிலில் பிறந்தவர்.
அவர் என்ன ஜாதி நீ
என்ன ஜாதி நீ சொல்லுவ?
டேய் டேய் டேய்,
சொல்லுவ?
ஆமா.
அந்த நாராயணமூர்த்தி இருக்காரு பாரு, கிருஷ்ணன்,
வீடியோ எடுக்கிறான்.
ஆமா.
அவரோ
இரணையை கொள்வதற்காக.
பசங்க சோறாக்கிறீங்களா?
இரண்டை கொள்வதற்காக ஒரு தூணுல நரசிங்க அவதாரம் எடுத்தாரு.
ஆமா. நரசிம்ம அவதாரம் எடுத்தாரு.
அவர் என்ன ஜாதின்னு சொல்லுவ?
சொல்லுவ.
சொல்லுவ?
ஆமா.
அந்த சரவண பொய்கில முருக பெருமை பிறந்தாரு, அவர் என்ன ஜாதின்னு சொல்லுவ?
ஆமா. முருகப்பெருமான் சரவண பொய்கையில் பிறந்தார். எந்த சொல்லுவ?
சொல்லுவ?
ஆனா அங்கெல்லாம் ஏன் போற?
அதெல்லாம் விடு. குருவர்களா பெரியானவங்க விஸ்வமுத்திரர், அவரு ஒரு கும்பத்துல பிறந்தவர்.
ஆமா. ஆமா.
அவர் என்ன ஜாதி சொல்லுவ?
ஆமா.
அங்க எல்லாம் ஏன் போறீங்க? சபையில உட்காந்துக்கிறாரு பாரு துரோணாச்சாரி, தோணம் என்று சொல்லக்கூடிய ஒரு பாத்திரத்தில் பிறந்தவர்.
ஆமா. ஓமகுண்டத்தில் பிறந்தவர். ஆமா.
அவர் என்ன ஜாதின்னு சொல்லுவா?
எந்த ஜாதி சொல்லுவ?
நீங்கெல்லாம் இவங்க எல்லாரையும் நீ எந்த ஜாதின்ட்டு சொன்னனா நான் காரணம் என்ன ஜாதின்னு நான் சொல்றேன் அப்படின்னு சொன்னார் கௌதம மகாமுனிவர்.
சொன்னனா நான் சொல்றேன். கௌதம மகாமுனிவர். ஆமா.
அடே சபை சபை அமைதியா இருக்கு.
சபை அமைதியா இருக்குது.
இப்ப என்ன சொல்றாரு?
ஆமா.
சபை என்பது பொது, தடாகம் என்பது பொது, கல்வி என்பது பொது, இதற்கிடையில் ஜாதி வேதங்களுக்கு இடம் கிடையாது என்று சொன்னார் கௌதம மகாமுனிவர்.
ஆமா. பொது. ஆமா. ஜாதி இங்கே கிடையாது ஆமா.
பார்த்தான் என் தம்பி துரியோதனன்.
துரியோதனன்
பார்த்தான் துரியோதனன்.
தனக்கென
அண்ணா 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 பாருங்கள் அண்ணா, பாருங்கள் அண்ணா, பாருங்கள்.
அண்ணா வாருங்கள் அண்ணா, வாருங்கள் அண்ணா, வாருங்கள் அண்ணா.
தனக்கென்ன 99 தம்பிமார்கள் இருக்க என்னை அழித்து அங்கு தேசத்தை மணிமுடி சூட்டி, அங்கு தேசத்தை மணிமுடி சூட்டாடா.
தம்பிமார் இருக்க. ஆமா. ஓ ஆமா. அப்பேற்பட்ட அங்க ஆமா துரியோதனன்.
அப்பேற்பட்ட தம்பி என் துரியோதனன்.
ஆமா.
எப்படி இப்ப தெரிஞ்சதா எனக்கு அங்கு தேசம் எப்படி கிடைச்சிச்சு என்ன தெரிஞ்சுதா?
ஆமா. ஆ ஆ
டேய் டேய் இப்படி இருக்கா என் தம்பியாக ஏதோ காரணத்துல இன்னைக்கு அழித்திருக்கான்.
ஆ ஆமா. ஆமா.
வாங்க போய் பாங்க.
ஆ
டேய் என்ன கிஷோர் வீடியோ எடுடா.
இருமணி
கிஷோரா,
ஐயா.
அண்ணாவாகிய கர்ணாபிஷேகனை
டேய் கிஷோரா, கிஷோரா,
ஆமா.
வர சொன்னேன்,
ரெண்டாவது மட்டும்
ஆ
இன்னும் காணாமே.
வீடியோடா.
வந்துட்டார் வந்துட்டார், தண்ணி அடிக்கிறாரு.
போய் சொன்னியா?
இது யாரானுங்க இது ஒருத்தன் கூட வீடியோ எடுக்க மாட்டாங்க டி. ஒன்பதுலாம் எடுத்துடா.
மகாராஜா தம்பி வந்து விட்டாரு, இங்க உட்காருங்க.
வந்துட்டானா?
இது ஓமனை கொடுத்துட்டு போனாரா?
தகுந்த சிம்மாசனம் கொடுக்க சொன்னாங்க.
ஓ சரியா.
ஏய், அண்ணனுக்கு சிம்மாசனம் கொடுத்தியா?
ஐயா ஐயா, பெருத்த சிம்மாசனம் சேர் தான் கொடுத்துக்கிறாங்க.
அமர்ந்திருக்கின்றாரா?
தம்பி துரியோதனா, தம்பி துரியோதனா,
வணக்கண்ணா, வணக்கண்ணா, உட்காருண்ணா, உட்காருண்ணா. அண்ணா, நீங்கள் அங்குதே சத்தையாலும்
தம்பி துரியோதனா, தம்பி துரியோதனா,
உன்னாலே அடிவணங்கி அறுபது கோடி துரியோதனன் இந்த 60 கோடி துரியோதனன் அண்ணா,
ஊரா ஊரா நீ கஷ்டம்.
தம்பி துரியோதனா.
உடைய பாதார கமலத்தில் துரியோதன
ஆ ஆ
அவர் என்ன பண்ணுவார்?
கோடான கோடி வணக்கம் அண்ணா.
வந்தாருன்னா குடிச்சிட்டு ஓடிடுவோம்.
என்னைக்கு நல்ல ஏந்திரா தம்பி. அடா தம்பி துரியோதனா, நீ நகராலு மன்னனே.
அண்ணா
துரியோதனா, துரியோதனா, நீ அதிநகர் வாழும் மன்னனே. அட அத்திநகர் வாழ்ந்திருந்த அகிலத்தில் வாழ்ந்திருந்த அத்திநகர் வாழ்ந்திருந்த அகிலத்தில் வாழ்ந்திருப்பா. ஆனால் தம்பி துரியோதனா,
அண்ணா
தம்பி துரியோதனா, என் பாதத்தை பணிந்தபடியா நீண்ட நாள் நலமோடு வாழ்ந்திருப்படா.
ஆமா. ஆ
தம்பி ஒரு விஷயமாச்சு.
சொல்றா சந்திரா.
டேய் வீரமணி, தம்பி என்னடா ஒரு மாதிரியா இருக்கான்?
ஐயா. அதான் தெரியல.
என்னைக்கும் செந்தாமரை போல முகர்ந்து இருக்கும், மலர்ந்த முகம்.
ஆமா ஆமா.
இன்னைக்கு என்ன இப்ப வாட்டி வதங்கமா இருக்கு?
ராகுல சாராம் காசு இருப்பாரு, அதான் நினைக்கிறேன்.
வீரமணி, பெருந்துருவால் மாலையிட்ட மன்னர் மன்னா,
ஓ ஐயா, பெருந்தருவால் மாலையிட்ட மன்னர் மன்னா,
நீ பேர் பெற்ற உலகாண்ட துரிய பூபா,
பேர் பெற்ற உலகாண்ட துரிய பூபா,
நீ வறுமையாய் மனக்கவலை கொண்டு என்னை
வறுமையாய் மனக்கவலை கொண்டு என்னை
நீ வரவழைத்த சேதிதனை சொல்லுவாயே.
ஒட்டியாண்டப்பா.
ஆனால் தம்பி துரியோதனா, என்னடா உனக்கு என்ன சொல்ல நான் இருக்கிறேன், என்னடா உனக்கு என்னடா ஆச்சு உனக்கு?
அண்ணா, மலர்ந்த செந்தாமரை போன்ற முகமாகப்பட்டது வாடி இருக்கின்றதே துரியோதனா, என்னடா காரணம் என்று கேட்கின்றாயே அண்ணா.
ஆமா தம்பி துரியோதனா,
ஐயோ
டைம் ஆகுதா?
ஏ இதான் இது நீ எடுக்கிறதா? நீ எடுக்கிறதா? ஓமனை குதிரை போனாரு யாருன்னு தெரியல, செல்லு யார்கிட்ட கொடுக்கணும்? இல்லை அவன் காசு எங்க?
இதெல்லாம் யாரா?
டேய் வர வரைக்கும் செல்லு ஆஃப் பண்ணுற உக்காந்தாலும் போனா போயிடு. மற்றவங்களாம் பக்கத்துல நான் பார்க்குறேன்னு கொஞ்ச நேரம் வரேன்னா என்னன்னு ஓமா.
என்னவென்று சொல்வேன் அண்ணா?
என்னடா என்னடா?
அஸ்தினாபுரியிலே வாழுகின்ற
ஆமா.
அண்ணா.
தம்பி துரியோதனா,
என்னுடைய கதியாகப்பட்டது, என் வாழ்வாகப்பட்டது முன்னுக்கு செல்லாமலே பின்னப்பட விதியாச்சே அண்ணா.
தம்பி துரியோதனா,
நான் என்னவென்று சொல்ல போறேன் அண்ணா?
தம்பி தம்பி துரியோதனா, ஏய் தம்பி, ஓர் ஊரும் ஓர் குலமோ இல்ல என்னை உங்கள் குலத்தோன் ஒருவனாக்கி.
அண்ணா, அண்ணா. ஓர்
ஓர் ஊரு ஓர் குலமோ இல்லா என்னை உங்கள் கூலத்தில் என்னை ஒருவனாக்கி.
தம்பி துரியோதனா,
அண்ணா,
இந்த யாரு என்ன ஜாதி யாரு என்று தெரியாத முன்மைக்காக இந்த தேரூரும் மனைக்கே வளர்த்த என்னை
ஆமா.
தேரூரு அவர் மனக்கே வளர்ந்தா என்னை
நீ செம்புண்ணோ மணிமுடியோ சூட்டி அம்பூராட்டி.
செம்பொன்னோ மணிமுடியோ சூட்டி அம்புராசு.
தம்பி துரியோதனா, இந்த தேரூருக்கும் அரண்மனைக்கே வளர்த்த என்னை நீ என்ன செய்த தெரியுமா?
அண்ணா,
இந்த நீரூரும் புவிப்பாளர் பலரும் போற்ற
சொல்லுண்ணா. நீரும்
நீரூரு புவிப்பாளர் பலரும் போற்றே.
நீ நின்னோ நீர் பெற செய்தாய் எனக்கே என்று.
நின்னினோ சீர்பெறவே வைத்தாய் நினக்கே அன்றே.
ஆனால் தம்பி துரியோதனா, இந்த இருக்கிறாங்க பாரு, இவங்க யாரும் என்ன ஜாதி என்ன சொல்லி நீ என்ன செய்தா?
அண்ணா, ஆமா. ஆ ஆ
அந்த ஏரூரும் கதிமுடியா உற்றா போரில்
ஏரூரு புவிபால உற்ற போரில்
யார்கினி யார்கினி என் உயிரை அளித்தீம்புவேனே. ஆனால் தம்பி துரியோதனா, என்னை எடுத்து வளர்த்தான் பாரு ரதையன், அவன் ரதையன் ராதை, அவங்களுக்காக சத்தியமா இந்த உயிரை விட்டாலும்
அண்ணா, ஆமா ஆமா.
உயிரை விட்டாலும் விடுவே தவிர.
விடுவேனே தவிர அதுக்கப்புறம் உனக்கு தானே இந்த உயிரை விடுவா, உனக்கு தான் இந்த உயிரை விடுவா.
அண்ணா அண்ணா அண்ணா
தம்பி துரியோதனா,
என்னடா ஆச்சு? ஏன்டா யார பார்த்த?
தம்பி என்னடா இப்ப உனக்கு? நான் இருக்கிறேன், இப்ப நீ யார பார்த்து பயப்படுற?
அண்ணா அண்ணா, ஐயோ, உன்னோ பெரிய சொன்னே.
தம்பி துரியோதனா,
உள்ள போச்சு. டேய் அடா திருப்பதி.
என்ன செய்வேன் அண்ணா?
தம்பி துரியோதனா,
என்னிடத்திலிருந்து தாமரத்தை வாங்கிக் கொண்டு குருச்சேத்திர பூமிக்கு சென்ற எத்தனையோ பேர்கள் ஒருவன் கூட திரும்பி வரவில்லை.
ஆமா ஆமா.
செவடியா மக்க ஐந்து தலை நாகம் போலே அப்படியே இருக்கின்றான். பஞ்ச பகாதிகள் உயிரோடவே இருக்கின்றார்களே.
எவ்வளோ ஒரு வெறி வாங்குறான்.
தம்பி,
அவர்களை நினைத்தால் தான் அண்ணா எனக்கு பயமாக இருக்கின்றது.
யார பார்த்து பயப்படுற?
பஞ்ச பாண்டவர்கள்.
அடா 13 வருஷமா காட்டுக்காணி வைத்தார். 13.